நீதிபதி அவர்கள் கேட்கின்றார்கள், ஏன் இவரை அழைத்து வந்தீர்கள், இன்று நீதிமன்ற உத்தரவு கூட இல்லையே, ஏன் இவரை அழைத்து வந்தீர்கள் என்று நீதிபதி கூட கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே சாட்சி கேட்பதை போல், அதாவது குற்றவாளி கொண்டிருக்கும் அந்த கணேமுல்ல சஞ்சீவிடம் ஏதேனும் ஒரு சாட்சிகள் கேட்பது போல் துப்பாக்கிதாரிக்கு எப்படி தெரியும் ஐந்தாம் இலக்க நீதிமன்றத்துக்கு கணேமுல்ல சஞ்சீவ அழைத்து வரப்படுவார் என்பது எப்படி தெரியும், இவர்களுக்கு முன்கூட்டி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் சிங்களத்திலே அவர் கத்தியிருக்கின்றார். யாரோ வெடி வைத்து விட்டார்கள், வெடி வைத்து விட்டார்கள், ஓடுங்கள் என்று கத்தியிருக்கின்றார். நீதிமன்றத்துக்குள்ளே யார் பிரதான துப்பாக்கிதாரி, நேற்று கைதான நபர் தான் முதலாவதாக சத்தமிட்டிருக்கிறார். அதை அடுத்து தான் அவருக்கு இன்னும் மூச்சு இருக்கின்றது, உயிர் மூச்சு இருக்கிறது, அவரை ஏன் வைத்தியசாலை கொண்டு செல்ல யாரும் முற்படுகின்றார்கள் இல்லை என்று கேள்விகளை கேட்கின்றார்கள். நினைக்கிறேன் அங்கு இருக்கின்ற சட்டத்தரணிகளாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், உடனடியாக அவரை தூக்கி சென்றால் காப்பாற்ற முடியும் என்று கூட அங்கு இருப்பவர்கள் அந்த காணொலி சொல்வது திட்ட தெளிவாக அங்கு பதிவாகிறது. நீதிமன்றத்திற்குள்ளே செய்தி சேகரிப்பு செல்வதற்கு முன்பதாக முன்பதிவு செய்த பிரதான ஊடகங்களில் முன்பதிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதிமன்றத்திற்குள்ளே சென்று எழுத்து மூலமாக அவர்களுக்கு அந்த செய்தி சேகரிப்புகளில் ஈடுபட முடியும். அவ்வாறானவர்கள் தான் முதலிலே ஓடி வந்து அந்த குற்றவாளி சமிந்த தில்ஷான் பியூமங்க கந்தன் ஆராய்ச்சி மாரகமையை சேர்ந்த நபர் தான் நேற்று துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய வயது 27 வயது தான் ஆகிறது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
கொழும்பில் இருக்கும் எமது அலுவலக செய்தியாளர் டில்சான் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
நேற்றைய தினம் குறிப்பாக கொழும்பு பகுதியில் பலரையும் அச்சத்துக்குள் தள்ளியிருக்கக்கூடிய பெரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இன்று வரைக்கும் அவையே பேசு பொருளாக இருக்கின்றன. அந்த சம்பவம் இடம்பெற்ற இடத்தில் எமது அலுவலகத்தின் சார்பில் செய்தி சேகரிப்பதற்காக நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றிருந்தீர்கள். அந்த நீங்கள் சென்ற போது அந்த இடத்தினுடைய சூழ்நிலையும் அந்த பகுதியில் இருந்த பாதுகாப்பு நிலவரங்களும் உங்களால் ஒரு ஊடகவியலாளர் என்பதை கடந்து ஒரு சாமானியனாக இப்படி பார்க்கக்கூடியதாக இருந்தது.
முதலில் Udaruppu நிகழ்ச்சியில் என்னை இணைத்துக் கொண்டமைக்கு நன்றி. குறிப்பாக நேற்றைய தினம் ஒரு நண்பர் மூலமாகத்தான் ஒரு தொலைபேசி அழைப்பு, அதாவது நீதிமன்றத்திற்கு அந்த அண்மித்த பகுதியில வந்து ஒரு நண்பர் ஒருவர் இருந்திருக்கார். அப்போ அவர் தான் எனக்கு அழைப்பு எடுத்து இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னது. நான் உடனே எங்களுடைய செய்திக்குழுவினர் அந்த இடத்துக்கு போயிட்டு என்ன நடந்தது என்று பார்க்கும் போதுதான் தெரிந்தது, இப்படி நீதிமன்றத்தின் கொழும்பு 12 பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஐந்தாம் இலக்க நீதிமன்றத்தில் தான் ஒரு உள்ளே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதாக எங்கள் தகவல் கிடைத்தது. ஆனால் முதற்கட்டத்தில் தெரியும் போது நிறைய விடயங்கள் அங்கு பேசப்படுது. AK-47 துப்பாக்கி என்றார்கள், கத்தி குத்து என்றார்கள், இப்படியான நிறைய தகவல்கள் அங்கிருந்தது. இறந்தவர் வந்து பெயர்கள் கூட மாற்றப்பட்டது. கணேமுல்ல சஞ்சீவ என்று தான் பிறகுதான் உத்தியோகபூர்வமாக தெரிய வந்து இவ்வாறான பல விவரங்கள் அங்கு பகிரப்பட்டது. அதே போல் பாதுகாப்பு நிலவரம் அந்த வீதி முற்றாகவே வாகன நெரிசலாகத்தான் காணப்பட்டது. காரணம், இந்த சம்பவத்தை அடுத்து அங்கு இரண்டு பக்கமும் அந்த வாகனங்கள் வாகன நெரிசலாகி கடும் குழப்பமாகத்தான் இருந்தது. ஒரு பதற்றமான சூழல். காரணம் தெரியும், நேற்றைய தினம் ஒரு வார நாள், அதுவும் நீதிமன்றத்திற்கு நிறைய வழக்கு விசாரணைகளுக்காக பொதுமக்கள் வருகை தரும் முன்னால், அதே போல் சிறை கைதிகளை அங்கு அழைத்து வரும் ஒரு இடமாக இருக்கின்றது. இதனால் கடும் மக்கள் கூட்டமாகவும் அங்கு நிறைய காணக்கூடியதாக இருந்தது. இதற்கிடையில் தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்று மக்கள் மத்தியில் ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகத்தான் நேற்று இருந்தது. அதற்கிடையில் தான் இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் அனைவருமே சம்பவ இடத்திற்கு விரைவாக வருகை தந்தார்கள். அதே போல் ஊடகவியலாளர்கள், சிங்கள ஊடகங்கள், தமிழ் ஊடகங்கள் அனைத்துமே அந்த இடத்துக்கு உடனடியாக வந்து செய்திகள் சேகரிப்பில் ஈடுபட்டார்கள். பின்னர் பாதுகாப்பு தரப்பினர் எங்களை யாரும் பிரதான நுழைவாயில் இந்த கேட்டிலிருந்து உள்ளே யாரையும் அனுமதிக்கவில்லை. வெளியே தான் நாங்கள் செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டோம். அப்பொழுது வந்த முக்கியஸ்தர்கள், குறிப்பாக தெரியும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அந்த இடத்துக்கு வந்து உள்ளே சென்று வெளியே வந்தார். வந்த போது அவரிடம் கருத்து கேட்கும் போது அவர் ஊடகங்களுக்கு சரியான பதில் எதுவும் வழங்கவில்லை. அவர் அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் போலீஸ் அதிபர் அந்த இடத்துக்கு வருகை தந்தார். அவர் உள்ளே சென்று பார்வையிட்டு வந்த ஊடகங்கள் கருத்து தெரிவித்தார். இவ்வாறான ஒரு பதற்றமான சூழல் தான் அங்கு இருந்தது. காரணம், அங்கு ஒரு விடயம் சொல்லப்பட்டது, துப்பாக்கிதாரி உள்ளே தான் இருக்கின்றார் என்ற ஒரு விடயம் அங்கு சொல்லப்பட்டது.
ஆம்
அதே போல துப்பாக்கிதாரிக்கு உதவிய பெண் ஒருவர் அங்கு இருந்திருப்பதாகவும் அவரும் உள்ளே தான் இருக்கிறார் என்ற சொல்லவுடன் அந்த பிரதான கேட் மூடப்பட்ட பின்னர் உள்ளே இருப்பவர்கள் பொதுமக்கள் யாரும் வெளியே அனுமதிக்கப்படவில்லை செல்வதற்கு. பின்னர் ஒரு மணத்தியாலம் 1.5 மணத்தியாலங்களுக்கு பிறகுதான் ஒவ்வொருவரும் பரிசோதனை செய்யப்பட்டு உடற்பரிசோதனை செய்யப்பட்டு வெளியே செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். மக்களிடம், வெளியே வந்த மக்களிடம் நாங்கள் கருத்து கேட்ட போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் தெரிவித்தார்கள். 5-6 புல்லட் சத்தம், அதாவது சுடும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளும் சத்தம் கேட்டது, மாபெரும் சத்தம் கேட்டது. அனைவரும் பதற்றத்துடன் அங்கிங்கு ஓடினார்கள். எப்படியெல்லாம் நிறைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். இதற்கு ஒரு பதற்றமான நிலவரம் தான் நாங்கள் சென்று எங்களுக்கு அங்கு முதலாவதாக காணக்கூடியதாக இருந்தது.
ஆம் டில்சான், நீங்கள் அந்த பகுதியில் சென்ற போது பிரதான நுழைவாயில் பகுதியினால் உங்களை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. ஆனால் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் அந்த இடத்திலிருந்து சாமர்த்தியமாக தப்பிவிட்டார் என்று முன்னரே கூறப்பட்டது. அவர் நீங்கள் போகின்ற போது அவருடைய சாயல் அல்லது அவர் தொடர்பிலான ஏதாவது அடையாளங்கள் உங்களால் அங்கு அவதானிக்கக்கூடியதாக இருந்தது?
இல்லை, இந்த சம்பவம் 5ஆம் இலக்க நீதிமன்றத்திற்குள்ளே இடம்பெற்றதை அடுத்து முதலாவதாக துப்பாக்கிச்சூடு நடந்து விட்டது, சிங்களத்திலே அவர் கத்தியிருக்கின்றார். யாரோ வெடி வைத்து விட்டார்கள், வெடி வைத்து விட்டார்கள், ஓடுங்கள் என்று கத்தியிருக்கின்றார். நீதிமன்றத்துக்குள்ளே யார் பிரதான துப்பாக்கிதாரி, நேற்று கைதான நபர் தான் முதலாவதாக சத்தமிட்டிருக்கிறார். அதை அடுத்து தான் அவர் அங்கிருந்து, அதுவும் அந்த குற்றவாளி கூண்டுக்கு அருகிலேயே ஒரு கதவு இருந்திருக்கின்றது. இந்த கதவினூடாகத்தான் இந்த துப்பாக்கிதாரி முதலாவதாக வெளியே ஓடி இருக்கின்றார். அதன் பின்னர் அனைவருக்கும், அதாவது இந்த செய்தி உள்ளே ஒரு துப்பாக்கி பிரயோகம், துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக, அதாவது நீதிமன்றத்தின் பிரதான கேட் இருக்கின்றது, அந்த கேட்டில் இருக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு கூட தெரியாது உள்ளே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் சாதாரணமாக இருக்கிறார்கள். இருவர் ஓடி வருகிறார்கள். யார் என்று பார்த்தால் அந்த பிரதான துப்பாக்கிதாரியும் அவருக்கு உதவியதாக கூறப்படுகின்ற அந்த 25 வயது பெண், இருவருமே சட்டத்தரணிகளை போல்தான் உடை அணிந்திருக்கிறார்கள். சந்தேகமே இல்லை, அங்கு வேறு யாரும் அவர்கள் சந்தேகமே இல்லை. அவர்கள் நேர்த்தியாக, அவரும் சரி அந்த பெண்ணும் சரி, சட்டத்தரணிகளை போன்றே அவர் கோட் ஷூட்டில் இருந்தார், அவர் சாரியில் இருக்கின்றார், சட்ட புத்தகம் கையில், இப்படியான உடை அணிந்து வந்தனால் யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. முதலாவது ஓடி வந்தவர்கள் கத்திக்கொண்டு தான் வருகிறார்கள். உள்ளே துப்பாக்கி சுட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று விட்டது என்று ஓடி வந்ததன் காரணமாக பின்னர் தான் கேட்டுக்கு இருக்கின்ற பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிய வருகின்றது இப்படி உள்ளே ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் இடம்பெற்றது. ஆகவே சந்தேக நபர்கள் இருவருமே, பிரதான நபர்கள் இருவருமே வெளியேறிவிட்டார்கள். பின்னர் தான் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிய வருகின்றது. அதை அடுத்து உள்ளே இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக ஓடி, அந்த காட்சிகள் கூட இருக்கிறது. உள்ளே, அதாவது அந்த சம்பவம் இடம்பெற்ற 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி சம்பவம், அங்கிருந்த பாதுகாப்பு தரப்பினர் விரைவாக ஓடி வந்து பிரதான கேட்டுக்கிட்டு இருக்க அந்த அதிகாரிகளிடம் கூறுகிறார்கள், உடனடியாக கேட்டை இழுத்து மூடுங்கள், யாரையும் வெளியே செல்ல அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அதன் பின்னர் தான்
இந்த சம்பவம் எல்லாம் எவ்வளவு நேர இடைவெளிக்குள் இடம்பெற்றது? உள்ளுக்குள் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெறுகின்றது, துப்பாக்கிதாரியை கத்துகின்றார், துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு விட்டது என்று. ஆனால் உள்ளுக்குள் இருந்து வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நுழைவாயிலை பூட்டுவதற்கு எவ்வளவு கால இடைவெளி எடுத்துக்கொண்டார்கள்?
இந்த துப்பாக்கி சம்பவம் இடம்பெற்றதை அடுத்து அங்கு ஒரு பதட்டமான சூழல் தான் உருவாகி இருக்கிறது. காரணம், நீதிபதி இருந்திருக்கின்றார்கள், பார் டேபிளிலே நிறைய சட்டத்தரணிகள் வழக்கறிஞர்கள் இருந்திருக்கின்றார்கள், பின்னர் வெளியிலே பாதுகாப்பு அதிகாரிகள், ஒரு சில மக்கள், அதாவது அந்த வழக்குகளோடு சம்பந்தப்பட்ட சில பொதுமக்கள், அந்த சந்தேக உறவினர்கள் எல்லாம் வெளியே இருந்திருக்கிறார்கள். இதனால் அங்கும் இங்குமாக ஓடி ஓடி ஒரு பதட்டமான சூழல் உருவானதை அடுத்து கணேமுல்ல சஞ்சீவ, இந்த குற்றவாளி கூண்டில் கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கி சுட்டு இலக்காகி விழுந்து விட்டார். கீழே குற்றவாளி கூண்டிலேயே விழுந்து கிடக்கிறார். ஆனால் அவரை யாரும் உடனடியாக சென்று தூக்கி அவரை வெளியே வைத்தியசாலை கொண்டு செல்ல வேண்டும் என்று முற்படவில்லை. காரணம், அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டார் என்று தான் முதலாவதாக சொல்லப்பட்டது. காரணம், 4-5 முறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகிறது கை துப்பாக்கியால். இதனால்
ஆம், இங்குதான் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அந்த சட்ட புத்தகத்துக்குள் கைத்துப்பாக்கியை மறைத்து வந்திருக்கின்றார். அந்த சட்ட புத்தகத்தை துறந்து கைத்துப்பாக்கி எடுக்கின்ற போது அங்கு எல்லோரும் அவதானிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளவில்லை, தொடர்ச்சியான துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளுகின்றார். அப்படியாயின் அந்த இடம் அவருக்கு நேற்றைய தினம் மட்டும் புதிதல்ல, அவருக்கு ஒரு பழக்கப்பட்ட இடமாக இதனை பார்க்கலாமா?
உண்மையாகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் கூட நேற்றைய தினம் அந்த இடத்திலே ஒரு சிலரிடம் கேட்ட பொழுது அந்த உள்ளே நடந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து சொல்ல போனால் இந்த சந்தேகம், அதாவது துப்பாக்கிதாரி அவர் என்ன செய்கிறார் என்றால், பார் டேபிளிலே இன்னொரு சக வழக்கறிஞர்களோடு இவரும் ஒரு சட்டத்தரணியை போல் அமர்ந்திருந்திருக்கின்றார். நீதிபதி அவர்கள் கேட்கின்றார்கள், ஏன் இவரை அழைத்து வந்தீர்கள் என்று நீதிமன்ற உத்தரவு கூட இல்லையே, ஏன் இவரை அழைத்து வந்தீர்கள் என்று நீதிபதி கூட கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே சாட்சி கேட்பதை போல், அதாவது குற்றவாளி கொண்டிருக்கும் அந்த கணேமுல்ல சஞ்சீவிடம் ஏதேனும் ஒரு சாட்சிகள் கேட்பது போல் சட்ட புத்தகத்தோடு
கணேமுல்ல சஞ்சீவுக்கு நேற்றைய தினம் வழக்கு இல்லையா?
கணேமுல்ல சஞ்சீவுக்கு நேற்றைய தினம் வழக்கு இல்லை என்று தான் பொதுவாக கூறப்படுகின்றது. அதுவும் 9ஆம் இலக்க நீதிமன்றத்தில் தான் அவருக்கு வழக்கு இருப்பதாகவும், அங்கு அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவிற்கு அங்கு நீதிபதிகள் யாரும் இல்லாத காரணத்தினால் 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். உள்ளே இருந்தவர்கள் வெளியே அனுப்பப்பட்டதாக ஒரு கதை இருக்கின்றது. அதை நேற்று போலீஸ் ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருந்தார். வெளியெடுத்துதான் பின்னர் கணேமுல்ல சஞ்சீவ இவர் ஒரு பிரதான குற்றவாளி, ஆகவே அவருடைய வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போதுதான் சாட்சியங்களை கேட்பதை போல் அருகில் சென்று இந்த பிரதான துப்பாக்கிதாரி சாட்சியங்களை கேட்பதை போல் கணேமுல்ல சஞ்சீவிடம் அருகில் சென்று சட்ட புத்தகத்தை திறந்து உள்ளே துப்பாக்கி எடுத்து அவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு
இங்கு இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. நீதிமன்றத்திலே இந்த வழக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கினை கையாளக்கூடிய சட்டத்தரணி என்று சொன்னால் குறிப்பாக ஒரு தரப்பினர் தான் கையாளுவார்கள். இவர் நேற்றைய தினத்தில் புதிதாக வந்து அவரிடம் குறுக்கு விசாரணை செய்வதற்கு முற்பட்டமை என்பது எல்லா வகையிலும் ஒரு சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்றது அல்லவா? அவர்களோடு அங்கிருந்த சட்டத்தரணிகளோடு தான் இவர் சகாவாக இருந்திருக்கின்றார். அங்கிருந்த சட்டத்தரணிகளுக்கும் இவர் சந்தேகம் இல்லை என்று சொன்னால் இவர் அந்த நீதிமன்றத்துக்கு கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ஒரு பழக்கப்பட்டவர்.
ஆம், இந்த கேள்வியை நாங்கள் நேற்று கேட்டோம். அதே கேள்விதான். அப்பொழுது ஒருவர் பிரதான சட்டத்தரணி ஒருவர் கூறுகிறார், பொதுவாக கொழும்பு 12 புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு விசாரணைகளுக்கு கொழும்பில் மாத்திரமல்ல இலங்கையின் பல பகுதிகளிலிருந்தும் சட்டத்தரணிகள் வருவார்கள். அவர்களும் இந்த வழக்கு விசாரணைகளின் போது கலந்து கொண்டு அவர்கள் கையில் இருக்கின்ற சாட்சிகளை முன்வைப்பார்கள். அவர்களுடைய தரப்பு சாட்சியங்களையும் அவர்கள் முன்வைக்குவதற்கான வாய்ப்புகள் அங்கு இருப்பதாகவும், ஆகவே சட்டத்தரணிகள் பொதுவாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாமல் தான் உள்ளே வருவதாகவும் கூறியிருந்தார்கள். இதுதான் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கின்றது இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு.
ஆனாலும் கூட துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட சட்டத்தரணி வேடம் அணிந்து வந்த ஆயுததாரி அந்த இடத்துக்கு செல்லுகின்ற போது நீங்கள் கூறியது போன்று அவர் யாரும் வரலாம் என்றால் கனேமுல்ல சஞ்சீவையை பொறுத்தவரையில் வெளி மாவட்டங்களிலிருந்து சட்டத்தரணிகள் வர வேண்டிய தேவை இல்லை அல்லவா? இந்த வழக்கு கடந்த காலங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வழக்குகளை ஒரு குறிப்பிட்ட சட்டத்தரணிகளை கையாளுகின்ற போது எப்படி ஒரு புதுமுகத்தினை அங்கு அங்கீகரிப்பது? ஆனால்
அதுதான் அது
புதுமுகத்தினை அங்கு அனுமதிப்பதற்கு முன்னர் நீதிமன்ற சில நடைமுறைகள் இருக்கின்றது அல்லவா? அந்த வழக்காளி தொடர்பில் வழக்குகளை நடத்துவதற்கான சில விடயங்களை கையாள வேண்டியெல்லாம் இருக்கின்றது அல்லவா? அப்படியே இங்கே நீதிமன்றத்துக்குள்ளே எங்கு ஒரு தவறு இடம்பெற்று விட்டது?
நிச்சயமாக அப்படித்தான் பொதுவாக சொல்லப்படுகின்றது. இன்னமும் அந்த குழப்பம், இந்த கேள்விகள் பொதுவாக அனைத்து தரப்பினரிடமும் இருக்கின்றது. இதற்கான உரிய விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக நேற்று இந்த சம்பவம் நடந்த 5ஆம் இலக்க நீதிமன்றத்திலே கனேமுல்ல சஞ்சீவனுடைய வழக்கு மாத்திரமல்ல, பொதுவாக இன்னும் ஏராளமான வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடமாகத்தான் அந்த 5ஆம் இலக்க நீதிமன்றம் இருந்தது. குறிப்பாக ஸ்கைப் மூலமான வழக்குகள் கூட அந்த 5ஆம் இலக்க சட்ட நீதிமன்றத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. இந்த 9ஆம் இலக்க சட்ட நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவிற்கு அங்கு நீதிபதிகள் இல்லாத காரணத்தினால் 5ஆம் இலக்கத்துக்கு கொண்டு வந்ததாகத்தான் அவருக்கு பாதுகாப்பில் கடமையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்துதான் இந்த அசம்பாவித சம்பவம் இடம்பெறுகிறது. ஆனால் இங்கே கேள்வி எழுகிறது, துப்பாக்கிதாரிக்கு எப்படி தெரியும் 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்கு கனேமுல்ல சஞ்சீவ அழைத்து வரப்படுவார் என்பது எப்படி தெரியும்? இவர்களுக்கு முன்கூட்டி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது பெரும் கேள்வியாக இருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் இப்பொழுது இந்த குற்றவாளியிடம், பிரதான நபரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு கொடுத்து தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார். நினைக்கிறேன் இன்றிரவு அல்லது நாளைய தினம் இதற்கான பதில் அவரிடமிருந்தே கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற பின்னர் ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பு தரப்பினரால் எப்படி நடத்தப்பட்டார்கள்? வழமையான நடைமுறைகளை பின்பற்றினார்களா அல்லது கெடுபிடிகள் உங்களுக்கு அதிகமாக இருந்ததா?
இதற்கு முன்னதாக, அதாவது இந்த சம்பவத்திற்கு முன்னதாக கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திலே எந்த ஒரு செய்தி சேகரிப்புக்கு சென்றாலும் ஊடகவியலாளர்கள் பிரதான கேட்டுக்கு வெளியே தான் நிற்க வேண்டும். ஒலிப்பதிவாளர்களும் சரி, இணைய செய்தி சேகரிப்புகளில் ஈடுபடும் ஊடகவியலாளரும் சரி, பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே தான் நிற்க வேண்டும். ஆனால் நீதிமன்றத்திற்குள்ளே செய்தி சேகரிப்புக்கு செல்வதற்கு முன்பதாக முன்பதிவு செய்த பிரதான ஊடகங்களில் முன்பதிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதிமன்றத்திற்குள்ளே சென்று எழுத்து மூலமாக அவர்களுக்கு இந்த செய்தி சேகரிப்புகளில் ஈடுபட முடியும். அவ்வாறானவர்கள் தான் முதலிலே ஓடி வந்து வெளியிருக்கின்ற இந்த கேமராமேன்களிடம், அதாவது ஒளிப்பதிவாளர்களிடம் கூறினார்கள், இப்படி உள்ளே சம்பவம் நடந்துவிட்டது, தயாராகுங்கள் என்று கூறும் காட்சிகள் நிறைய இருக்கின்றது. இப்படித்தான் நடந்தது. ஆனால் இந்த சம்பவத்தை அடுத்து ஊடகவியலாளர்களும் சரி யாருமே சரி உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. வெளியே தான் இருந்து அனைத்து செய்தி சேகரிப்பிலே அனைவருமே ஈடுபட்டார்கள். இறுதி வரை உள்ளே செல்வதற்கு, இன்று கூட உள்ளே செல்வதற்கு யாருமே அனுமதிக்கப்படவில்லை.
ஆம், ஊடகங்கள் சார்பில் யாரையும் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்ற பகுதிகளுக்கு அழைத்து சென்றார்களா அல்லது படைத்தரப்பினர் மட்டும்தான் அந்த இடத்துக்கு சென்றார்?
இல்லை, ஊடகவியலாளர்கள் யாருமே அந்த இடத்துக்கு செல்லவில்லை. சென்றிருந்தால் இதைவிட பிரத்யேகமான காட்சிகள், இன்னும் பல தகவல்கள் கிடைத்திருக்குமானால் அங்கு இருந்தவர்கள் சட்டத்தரணிகளாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், அவர்களுடைய தொலைபேசிகளில் எடுத்த புகைப்படங்கள், காணொலிகள் தான் ஊடகங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அதை அடுத்தான் ஊடகங்களில் கூட அந்த காணொலிகள், அதாவது கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காக குற்றவாளி கூட வீழ்ந்து கிடப்பது கூட அங்கு ஒரு நபர் எடுத்த காணொலி. அதே போல் அவரை போலீசார் அனைவரும் சேர்ந்து தூக்கி கொண்டு செல்லும் மேலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு காட்சி கூட அங்கு வந்து ஒரு பொதுமகனுடைய தொலைபேசியில் ஒளிப்பதிவான ஒரு காட்சி. இவ்வாறான காட்சிகள் உள்ளே இருந்து எடுக்கப்பட்டவர்கள் தான் எடுத்தார்கள். எந்த ஒரு ஊடகவியலாளரும் இதுவரை இன்னும் கூட உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் எடுத்து கூட எந்த ஒரு ஊடகவியலாளரும் செல்லவில்லை. பாதுகாப்பு தரப்பினரும் சட்ட வல்லுநர்கள் மாத்திரம்தான் அங்கு சென்று பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ஆனால் கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டவுடன் இறந்தாரா இறக்கவில்லையா என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் வைத்தியசாலை தரப்புகளை மேற்கோள் காட்டி நேற்றைய தினம் வெளியாகியிருந்த செய்தியில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவுடன் அவர் இறந்து விட்டார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டவுடன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு பாதுகாப்பு தரப்பினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஒரு செய்தி இருக்கின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
இல்ல, அதுதான் நான் ஆரம்பத்தில் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். என்றால் கனேமுல்ல சஞ்சீவன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அவர் கீழே வருகின்றார். ஆனால் அவர் இறந்து விட்டதாகத்தான் முதலில் அங்கு அனைவருமே நினைத்துக் கொள்கிறார்கள். பாதுகாப்பு தரப்பினராக இருக்கலாம், அங்கிருப்பவர்கள் அனைவரும். ஆனால் சற்று அவரை அவதானிக்கும் போதுதான் அவர் இன்னும் அவருடைய உடலில் மூச்சு இருப்பது தெரிய வருகிறது. அந்த ஒரு காணொலி வெளியாக அந்த காணொலி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த காணொலியிலே சிங்கள மொழியில் சொல்கிறார்கள், அவருக்கு இன்னும் மூச்சு இருக்கின்றது, உயிர் மூச்சு இருக்கிறது, அவரை ஏன் வைத்தியசாலை கொண்டு செல்ல யாரும் உட்படுகின்றார்கள் இல்லை என்று கேள்விகளை கேட்கிறார்கள். நினைக்கிறேன் அங்கு இருக்கின்ற சட்டத்தரணிகளாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், உடனடியாக அவரை தூக்கி சென்றால் காப்பாற்ற முடியும் என்று கூட அங்கு இருப்பவர்கள் அந்த காணொலி சொல்வது திட்ட தெளிவாக அங்கு பதிவாகிறது. பின்னர் தான் பாதுகாப்பு தரப்பினர் சொல்கிறார்கள், உயிர் மூச்சு இருந்தால் நிச்சயமாக அவரை கொண்டு செல்வோம், டக்குனு தூக்குங்கள் என்று சொல்லி அவரை உடனடியாக தூக்கி கொண்டு வெளியே செல்கிறார்கள். இதுதான் நடந்தது. அவரை நான் நினைக்கிறேன் 4-5 முறை துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதை அடுத்து அவர் அங்கேயே அவருடைய சுயநினைவை இழக்கின்றார். சுயநினைவை இழந்து அவரை தூக்கி கொண்டு வரும்போதே தெரிகிறது அவருக்கு எதுவுமே இல்லை, உயிர் இழந்ததை போல்தான் இருக்கின்றது அவர் தூக்கி கொண்டு வரும் காட்சிகளை பார்க்கும் போது. ஆகவே சொல்லப்படுகின்றது, சிகிச்சைகளுக்கு அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலை சிகிச்சை பலனின்றி இருந்ததாக நினைக்கின்றேன். செல்லும் வழியிலேயே அவருடைய உயிர் பிரிந்திருக்கின்றது.
அப்படியாயின் இவருடைய மரணத்தை பார்க்கின்ற போது இவரை ஒருவேளை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்திருந்தால் இன்னும் பல விடயங்கள் வெளிவந்திருக்கலாம் என்பதனை நீங்கள் நினைக்கின்றீர்கள்.
அது கூற முடியாத ஒன்று விடயமாக இருக்கின்றது. காரணம், இவர் ஒரு பெரும் குற்றவாளி, பாதாள உலக செயற்பாடுகளோடு தொடர்பட்ட, அதுவும் 30க்கும் மேற்பட்ட கொலை சம்பவங்களோடு தொடர்புடைய ஒரு பிரதான சந்தேக நபர்.
ஆமாம், அதாவது இவரின் பின்னால் இருக்கக்கூடிய பல முக்கிய பிரபலங்கள் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? இவர் ஒரு குற்றவாளி, இவரோடு குற்றங்களோடு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய வெளியிலே சாதாரணமாக நடமாடி இருக்கக்கூடியவர்கள் இவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கைது செய்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும் அல்லவா?
அப்படியும் சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக கணேமுல்ல சஞ்சீவவை உரிய முறையில் விசாரித்திருந்தால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு செயற்பாடுகளுடன் தொடர்புடைய அவர்களுக்கு யார் கட்டளையிட்டது, இந்த மாதிரி பாத்தாள உலக செயற்பாடுகள் ஈடுபடுவதற்கு அரசியல் பலமும் இருந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பின்னால் இருப்பவர்கள் நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருப்பதாக பொதுவாக சமூகத்திலே பேசப்படும் ஒரு விடயமாகவும் இருக்கின்றது.
ஒட்டுமொத்தத்தில் இந்த படுகொலை என்பது குற்றவாளியாக இருந்தாலும் கூட இதில் பல உண்மைகள் மறைந்திருப்பதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
உண்மைகள் மறைந்திருக்கின்றது. காரணம், ஒருவேளை நீங்கள் கூறுவதை போல் சாட்சியங்களை அழிப்பதற்காக இவர் கொல்லப்பட்டாரா, அல்லது இந்த கும்பல்களுக்கிடையில் குற்றச்செயல்களோடு ஈடுபடுகின்ற திட்டமிட்டப்பட்ட குழுக்கள் இருக்கின்றது, ஏராளமான பாத்தாள ஒழுக்க குழுக்கள், இவர்களுக்கு மத்தியில் ஒரு கோபதாபங்கள், உட்பூசல்கள், நான் தான் அதிகாரத்தில் உயர்ந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு சில பழிவாங்கும் எண்ணங்களோடு குழுக்கள் செயற்படுகிறது. இவ்வாறான ஒரு கொலை சம்பவமா அல்லது இது என்ன அரசியல் தலையீடுகள் இதில் இருக்கின்றதா என்பது தொடர்பாகத்தான் அனைவருடைய விசாரணைகளும் இருக்கும். அந்த கோணத்தில் தான் இருக்கின்றது, அனைவருடைய பார்வையும் அந்த கோணத்தில் தான் இருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் ஒரு பாத்தாள உலக குழுவைச் சேர்ந்த 30 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள், நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரும் ஒரு குற்றவாளி, இந்த குற்றத்தை செய்வரும் ஒரு குற்றவாளி. இதற்கு முன்னதாக இந்த துப்பாக்கிதாரி கூட ஏற்கனவே நிறைய பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு நேரடியாக தொடர்பட்டிருக்கின்றார். அவை இரு தரப்புமே குற்றவாளி கும்பல். அவை இதில் அரசியல் தலையீடு இருக்குமா என்பது குறித்து ஒரு ஊடகவியலாளராக 100% எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக கூற முடியாது. இது எப்படி இருப்பினும் விசாரணைகளை அடுத்துத்தான் உரிய முறையில் தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதை வைத்துதான் எங்களால் கூறக்கூடியதாக இருக்கும்.
துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் கொமாண்டோ படையணியைச் சேர்ந்தவர், அதே போன்று புலனாய்வு பிரிவிலையும் முன்னர் இருந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பில் மேலதிகமான ஏதாவது தகவல்கள் உங்கள் கைவசம் இருக்கின்றன?
ஆம், நேற்று இந்த நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவருடைய பெயர் கூட மாற்றம் பெற்றுத்தான் சொல்லப்பட்டது. குறிப்பாக அந்த இடத்திலே அந்த நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் முதற்கட்ட விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது அந்த இடத்திலேயே. அப்பொழுது அந்த நபர் குறிப்பிட்ட விடயங்களைத்தான் அந்த பரிசோதிக்கப்பட்ட இடத்திலிருந்து போலீஸ் ஊடகத்தளத்துக்கு வந்து அங்கிருந்து ஊடகங்களுக்கு இந்த செய்திகள் பரவலாக போயிருக்கிறது. ஆகவே தான் அந்த பெயரில் கூட ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அவருடைய பெயர் நேற்று சொல்லப்பட்டது முகமது அஸ்மான் ஷரீம் தீன் என்று. ஆனால் உண்மையாகவே அவருடைய பெயர் மாரகம சமிந்து டில்ஷான், சமிந்து டில்ஷான் என்ற பெயரில் தான் அவர் அழைக்கப்படுகிறார். அதான் அவருடைய உண்மையான பெயர். அது மாத்திரமல்ல, ஒரு 4-5 பேரிலே அவர் இன்னும் பல்வேறுபட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே போலத்தான் இந்த கொமோண்டோ விஷயம். அவர் இதற்கு முன்னதாக இராணுவ புலனாய்வு துறையில் இருந்ததாக கூட நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. இதை அனைத்து பிரதான ஊடகங்களுமே செய்தியாக்கி விட்டார்கள். காரணம், அது கிடைத்த இடம் அது அப்படி, அந்த கிடைத்த இடத்தில் நம்பகத்தன்மை இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் செய்தியாக்கலாம் என்று மேற்கொண்டு அனைத்து பிரதான ஊடகங்களும் அவ்வாறு தான் கூறியது. அவர் இராணுவத்தில் இருந்திருக்கின்றார், கொமாண்டோ படையணியில் சேவையாற்றிருக்கின்றார், அந்த இராணுவத்தில் வாலிபால் கரப்பந்தாட்ட அணியில் கூட பிரதானமாக செயற்பட்ட ஒரு விளையாடிய ஒரு நபர். அதே போல் இராணுவத்தில் இருந்தார், இப்படியான கருத்துக்கள் இருந்தது. ஆனால் இன்று தான் அந்த விசாரணைகளை எல்லாம் அடுத்து அவருடைய பெயர், அவருடைய வயது, நேற்று கூட 34 வயது என்றார்கள், ஆனால் அவருடைய வயது 27 வயது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த குற்றவாளி சமிந்த டில்ஷான் பியூமங்க கந்தனாராட்சி மாரகமையை சேர்ந்த நபர் தான் நேற்று துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய வயது 27 வயது தான் ஆகிறது. ஆனால் முதற்கட்டத்திலே 34 வயது என்று சொல்லப்பட்டது. இதையடுத்தான் இந்த உண்மைகள் வெளிவருகிறது. ஆகவே அவர் புலனாய்வு துறையில் இருக்கவில்லை, இராணுவத்தில் இணைந்து பயிற்சி பெற்று இடையிலே அவர் தப்பியோடி இருக்கிறார். இதுதான் உண்மையாக விடயமாக இருக்கின்றது. முக்கியமான ஒரு விடயத்தை கூறியாக வேண்டும். இன்று நாங்கள் காலை அந்த நீதிமன்ற வளாகத்துக்கு சென்று பார்க்கும்போது தான் நீண்ட வரிசை, இப்போ தெரியும் நாட்டிலே இந்த வரிசை என்பது அனைவருக்குமே வழக்கமாகிவிட்டது. ஆனால் இன்று காலை நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு வரிசை இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. என்ன வரிசை என்று பார்க்கும்போது தெரிகிறது, இன்று நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றதை அடுத்து இன்றைய தினம் அனைத்து அந்த நீதிமன்றத்துக்கு வருகின்ற அனைவருமே வரிசையில் நிற்க வைத்து முழுவதுமாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இந்த பரிசோதனையை நேற்று செய்திருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குமா? இது ஒரு பாரிய கேள்வியும் இந்த பாதுகாப்பு தரப்பினர், நீதி தரப்பினர் மீதும் ஒரு விமர்சனத்தை, கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். இது தெரியும், 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயம், நீர்கொழும்பு கட்டுவாப்பீட்டை புனித செபஸ்தியார் ஆலயம், மட்டக்களப்பு சியோன் தேவாலயம், இன்னும் பல நட்சத்திர ஓட்டல்களில் இந்த குண்டுத்தாரிகள் நடத்திய விலைச்சத்தனமான தாக்குதலின் பின்னர் எத்தனை உயிர் சேதங்கள் இடம்பெற்றது என்று நாங்கள் நன்கு அறிவோம். அதுக்கு காரணம் என்ன? இந்த விடயம் ஒன்று நடக்கப் போகிறது தெரிந்தும் கூட பாதுகாப்பு பலப்படுத்த விடவில்லை, சாதாரணமாக விட்டுவிட்டு இருந்தார்கள். ஆகவே அதுக்கு முன்னதாக கூட அனைத்துமே சுமூகமாகத்தான் இருந்தது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் இன்று வரை இந்த கொச்சிக்கடை ஆலயத்தில், கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்திலே இராணுவத்தினரும் சரி போலீசாரும் சரி 24 மணித்தியாலும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே தான் நேற்று இந்த நீதிமன்ற வளாகத்திலும் இடம்பெற்றது. நேற்று வரை பாருங்கள், ஒரு நீதிபதியோ ஒரு சட்டத்தரணியோ அவர்கள் முழுவதுமாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள். ஒருவேளை இப்படி ஒரு கருத்து இருக்கிறது பொதுமக்கள் மத்தியில், ஒருவேளை ஒரு குண்டை கட்டிக்கொண்டு இப்படி ஒரு நபர் உள்ளே வந்து வெடிக்க செய்திருந்தால் என்ன ஆகி இருக்கும்? கனேமுல்ல சமிந்த மாத்திரம்தான் இறந்திருப்பாரா அல்லது ஏனையவர்கள் சும்மா காப்பாற்றப்பட்டிருப்பார்கள் என்று கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக இது பேசப்பட வேண்டிய ஒரு விடயம். காரணம், இப்படியான நிலைமை நடந்திருந்தால் அனைவருமே அங்கு பொதுமக்கள் கூட பாதிக்கப்பட்டிருப்பார்கள், உயிரிழந்திருப்பார்கள், காயங்களுக்கு உள்ளாகி இருப்பார்கள். ஆகவே இது வந்து இதோடு நிறுத்திவிடக் கூடாது. இந்த பாதுகாப்பு விடயம் என்பது இலங்கையில் அனைத்து இடங்களிலுமே முழுவதுமாக பலப்படுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று ஏன் சொல்லப்படுகின்றது? இதன் காரணமாகத்தான் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் வரை இருக்கின்றார்கள் இந்த பாதுகாப்புகளை பலப்படுத்துவதற்கு. இப்பொழுது இதுதான் நீதிமன்றத்தில் இந்த வரிசைகளை கண்டவுடன் சிரிப்பு வந்துவிட்டது. இனி யார் தான் அங்க வரப்போறது துப்பாக்கிகளை கொண்டு? தெரியும் தானே, நடந்து முடிந்து விடத்தானே. ஆகவே இப்பொழுது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இதை எப்படி இருப்பினும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக இங்கு மாத்திரமல்ல, இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்கின்றது பாதுகாப்பு இல்லாமல், பாதுகாப்பு குறைவான அளவில் இருக்கின்றது. இங்கெல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும். காரணம் தெரியும், பாதாள உலக செயற்பாடுகள் இப்பொழுது அதிகரித்து வருகிறது. இந்த வருடத்தில் மாத்திரம் 13, நேற்றோடு 14, 15 சம்பவங்கள் இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. இதை குறைப்பதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது?
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு நேற்றைய தினம் புதுக்கடை நீதவான் கட்டட தொகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பிலும் அதில் இடம்பெற்ற சந்தேகத்துக்கிடமான பல விடயங்கள் தொடர்பிலான தொடர்கின்ற மர்மங்கள் தொடர்பிலான வினாக்களுக்கும் மிகவும் முக்கியமான நேரத்தில் சிறப்பான பதில்களை வழங்கியமைக்காக Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தெரியும், அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இந்த பாதாள உலக நடவடிக்கைகள் முற்றாக ஒழிக்கப்படும், போதைப்பொருள் வர்த்தகம் நிறுத்தப்படும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். அவை மக்கள் எழுப்பிட்ட கேள்வி ஆட்சிக்கு வந்து இப்பொழுது 3-4 மாதங்கள் ஆகிவிட்டது. இது பேசு பொருளாக பெரிய விடயமாக இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இதை நிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப் போகிறது கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். நாங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு உரிய தரப்பினர் உரிய நடவடிக்கைகள் எடுப்பார்கள். இந்த சம்பவத்தில் உண்மை பிரதான பின்னணி என்ன, இதன் பின்னணியில் செயற்பட்டது யார் என்பதெல்லாம் நாங்களும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஊடகவியலாளர்களோடு சேர்ந்து நாங்கள் ஊடகவியலாளராக உண்மை என்ன, உண்மைத்தன்மை என்ன, இது பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தப்படுமா இல்லை என்பது நாங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே Udaruppu நிகழ்ச்சியில் என்னையும் இணைத்துக் கொண்ட அண்ணா தமிழரசு அவர்களுக்கும் என்னோட நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.